வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு 22 கேரட் 5000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் அதை விட அதிகமாகவே இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் சவரனுக்கே இருக்குது. இதற்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்றதுனால அங்கே இருக்க பத்திரச்சந்தை செம்மையான ஏற்றம் பெறுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பும் பத்திரச்சந்தையும் ஏற்றம் பெறப்ப சிறு சிறு சரிவுகளை அப்போது சந்திச்சாலும் அமெரிக்க பங்குச்சந்தையும் மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த மூன்று காரணங்களோட வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரியுது. இதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் படுவேகமாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 99 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 99,000 இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் செம்மையாக சரிய போது 83,500லேருந்து நம்மளுக்கு 90,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,565 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60,520 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி சரிவில் காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5300 வரைக்கும் சவரனுக்கே சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை 8 கிராமோட விலை எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 3500லேருந்து அதிகபட்சமாக 6800 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,935 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 55,480 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுக்கு 5000 ரூபாய் சரிஞ்சிருக்கு 8 கிராமுக்கு. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளில் பார்க்குறப்ப குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து 3150லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 6350 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஏன் இப்படி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்களை நம்ம வந்து இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் முதலும் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அமெரிக்கா டாலரின் மதிப்புன்னு சொன்னோம். அதை பற்றி இப்போ விரிவான ஒரு அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 48 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இது மேலும் நமக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை 84 ரூபாய் 60 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 50 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாக.